ராராமுத்திரகோட்டை ஊராட்சியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்களுக்கான காசநோய் கண்டறியும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் ராராமுத்திரகோட்டை ஊராட்சியில் பூண்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்களுக்கான சிறப்பு காசநோய் கண்டறியும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. ராராமுத்திரகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் தலைமை வைத்து முகாமை தொடங்கி வைத்தார். அம்மாப்பேட்டை வட்டார மருத்துவ அலுவலர் வெங்கடேஷ்குமார் மேற்பார்வையில் நடைபெற்ற இந்த முகாமில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு தொழிலாளர்களுக்கு காசநோய் அறிகுறிகள் தென்படுகிறதா என பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மேலும் தொடர்ச்சியான சளி, இருமல் உள்ளவர்களுக்கு காசநோய் பரிசோதனைகள் செய்யப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. முகாமில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புனிதா பிரகலநாதன், காசநோய் பிரிவு மேற்பார்வையாளர் முரளி மற்றும் மருத்துவ குழுவினர், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் 300க்கும் மேற்பட்ட தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு காசநோய் பரிசோதனைகள் செய்து பயனடைந்தனர்.